ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு டெக்ஸ்டைலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். ஸோ பர்சனலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குன்றவங்க மூவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா ஆட்கள் தேவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க, சேல்ரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேல்ஸ் உமன் கேட்டிருக்காங்க, சேல்ரி டீட்டெயில்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. மேனேஜர் வாண்டட் இருக்குது, சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. பர்ச்சேஸ் என்ட்ரிக்கு எனி டிகிரி டிப்ளமோ முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஜிஎஸ்டி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. பில்லிங் ஸ்டாஃப்மே வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் கேர் வாண்டட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரீஷியன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டிங்க்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட்டுக்குமே வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட் போஸ்டிங்க்கு பார்த்திங்கன்னா ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் பேசுகிறதுக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி போஸ்டிங்க்கும் ஆட்கள் வந்து தேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா 10th 12th diploma degree என்ன இருக்குனாலும் ஓகேன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக முன்னுரிமை வழங்கப்படும். Both male and female apply பண்ணிக்கலாம். இந்த செக்யூரிட்டி போஸ்டிங்க்கு மட்டும் ஆண்கள் மட்டும் அப்படின்ற மாதிரியும் டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நீங்கள் வெளியூர்லேருந்து போயிட்டு ஸ்டே பண்ண போகிறீங்கன்னா தங்கிறதுக்கு வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் வந்து மேல் கேண்டிடேட்க்கு ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. செக் பண்ணிக்கோங்க. பர்ஸ்னலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குன்றவங்க மூவ் பண்ணிக்கோங்க. ரெகுலர் ஜாப்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.